Bigg Boss Samyuktha வுடைய வீட்ல இப்போ சீக்கிரமா டும் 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 கொட்ட போகுது. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிக் பாஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது Samyuktha வை மறக்கவே முடியாது. அவங்களுக்கும் ஆரிக்கும் இடையில நடந்த சண்டைகள் எல்லாமே நம்ம பார்த்தது தான். அவங்க ஒரு மாடல், சிங்கிள் மதரா இருந்துட்டு இருந்தாங்க. ஆங்கர் பாவனா தான் ஒரு ஃப்ரெண்டா இருந்தா அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனா இவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா, இவங்களுக்கு ஒரு அழகான திருமணம் நடந்தது. ஆனா அவங்க கணவர் துபாய்க்கு போயிட்டு அங்க இல்லீகல் அஃபேர்ல இருந்திருக்காரு. இவங்கள பார்க்கவே வரல. கொரோனா காலகட்டம், குழந்தைய வச்சுக்கிட்டு தனியா இருந்தவங்க சரி ஹஸ்பண்டை தேடி போலான்னு போது அவரு வேற ஒரு லேடியோட தொடர்புல இருந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணவங்க அவர் வெளிநாட்டில் இருக்கனாலவே டிவோர்ஸ்க்கு இவ்வளோ நாள் தள்ளி போயிட்டு கஷ்டப்பட்டு இப்போ ரீசெண்டாக தான் அவங்களுக்கு கொஞ்ச நாள்ல டிவோர்ஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் Samyuktha அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டான்சிங், மாடலிங், நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே அவங்க லைஃப் போயிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக அவங்க கிரிக்கெட்டர், சிஎஸ்கே உடைய முன்னாள் கிரிக்கெட்டர் Anirudha ஸ்ரீகாந்தை கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்றாங்க. வேற யாரும் கிடையாது, கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தோடைய பையன் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே தீபாவளி சில ஃபங்க்ஷன்லலாம் நெருக்கமான புகைப்படங்களை இப்போ விட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், Samyuktha யாருன்னா அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதாவது Anirudha வுடைய முதல் மனைவியுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் இவங்க. அவங்களுக்கு டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா சொல்லப்படுது. நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது இப்போ ஃபேஷனா போயிடுச்சு, ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு ஃப்ரெண்டோட லவர்லாம் வந்து கரெக்ட் பண்றதுன்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, யார் யாருக்கோ கருத்து வேறுபாடு வருது, யார் வேணாலும் இணையலாம், யார் வேணாலும் பிரியலாம், அது காலத்தின் கையில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் Samyuktha அவர்களுக்கு 2வது திருமணம் Anirudha ஸ்ரீகாந்தோட நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கையில் இருந்த தனிமையா இருக்கட்டும், அவங்க கடந்து வந்த ஏமாற்றங்கள், கசப்பான அனுபவங்கள்லாம் இனிமே இருக்காம ஹாப்பியா சந்தோஷமா இருக்கட்டும்ட்டு என்னோட சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.